கட்சி ஆரம்பிக்கும் போது பிறந்த இவர் வந்து இன்றைக்கி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். அதில் லிஸ்டெல்லாம் கொடுக்குறாங்க.
போன முறை இருபது சீட்டு தான், இப்போ என்ன ரொம்ப பிடுங்க எதுவும் பார்க்குறாங்களா என்ன சீட்?
வியூக வகுப்பாளராக ஒருவேளை அங்கே அவர் கட்சியிலே இணைக்கிறதாகவும் நம்ம கேள்விப்படுறோம். வீட்டை உடைச்சி எடுத்துகிட்டு போய் ஒரு பணம் அவர் அனுப்புனதா தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாய் எனக்கு அனுப்பியிருக்காங்கன்னு அவர் காட்டுறாரு. இப்போ இந்த சர்வேக்கல் அப்படின்றத நீண்ட நெடு நாட்களாக அதை கொண்டு போக முடியாது. அப்போ சமண படுக்கைகள் அவர்கள் வாழ்ந்த இதெல்லாமே அதுவும் தொன்று தொட்டு.
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து விவாதிக்க நம்முடைய இணைந்திருக்கிறார் Aram Tamil எடிட்டர் திரு Vijayaraghavan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், கூடிய விரைவில் ஐந்து மாநில தேர்தல் வரப்போகுது. பாஜகவில் வந்து ஜேபி நட்டாக்கு பதிலாக தேசிய தலைவராக நிதின் நபின் நியமிக்கப்பட்டிருக்காரு. இது எதனால் இந்த இதை பண்ணாங்க பாஜக?
இல்லை, ஏற்கனவே ஜேபி நட்டாவுக்கு அவருடைய பதவிக்காலம் ரெண்டாயிரத்துலேருந்து அவர் இருக்கிறார். இமாச்சல பிரதேசத்தை சேர்ந்தவர். ஒரு அறுபத்தைந்து வயதுகள் அவரை தொட்டிருக்கிறது. மத்திய அமைச்சராக இருப்பவர்கள் இப்போ நிதின் கட்கரி இருந்தார். அந்த நிதின் கட்கரி இருக்கும் பொழுதோ அல்லது அமித்ஷா தலைவராக இருக்கும் பொழுதோ அடுத்தவங்க ஒரு மத்திய அமைச்சராக பொறுப்பு வகிக்கிற பொழுது இன்றைக்கும் பிஜேபியில் அவங்க சில விஷயங்களை ஒரு ஒரு கட்சி பணி அல்லது அரசு அதிகாரம் இதைத்தான் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த வகையில் இப்போ நீண்ட நாட்களாகவே அவர் ஜேபி நட்டா வந்து தொடர்ந்து தங்களுடைய பணியை செஞ்சிட்ருக்கிறார். நிறைய சென்ட்ரல் மினிஸ்டரினுடைய பேர், ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் மினிஸ்டரினுடைய பெயர்களை இவர் தான் தலைவராக போகிறாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டுகிட்டே வந்தோம். இது மாதிரி கடந்த காலத்தில் ஒரிசாவாகட்டும், மகாராஷ்டிராவாகட்டும், நாம் நினச்சி பார்க்க முடியாத டெல்லி அரசியலாகட்டும், டக்குன்னு ஒரு தலைவரை கொண்டு வரதை கடந்த காலத்தில் ரொம்ப பரிசீலனைகள் வந்து இவரா அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் தான் நம்மளால் வந்து நிதின் நபீனையும் பார்க்க முடியும். நபின் கிஷோர் சின்ஹா அப்படின்றவர் பெரிய அவங்க முக்கிய தலைவராக பாஜகவில் சீனியராக இருந்தவர் தான். அவருடைய தந்தையினுடைய மறைவுக்கு பிறகு அவர் அரசியலுக்கு வரார். வந்து நாலு முறை எம்எல்ஏ ஆகிட்டார். அங்கே ஸ்டேட் மினிஸ்டர், இப்போவும் அங்கே ஸ்டேட் மினிஸ்டராக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாஜக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா எண்பது மே மூணாம் தேதி தான் அவர் பிறந்திருக்கிறார்.
ஓ,
கட்சி ஆரம்பிக்கும் போது பிறந்த இவர் வந்து இன்றைக்கி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். இது அவங்களுடைய கட்சி விவகாரம். ஆனால் இந்த மாநில தேர்தல் மட்டுமல்ல, இங்கே அமித்ஷா அவர்கள் பேசிய பேச்சு, அதற்கு நேற்று முதல்வர் கூட பதில் சொல்லியிருக்கிறார். இனி எங்களை அடுத்து எங்களுடைய கவனம் வந்து தமிழ்நாடும் வெஸ்ட் பெங்கால் தான்.
தமிழ்நாடு
அது மட்டும் இல்லாமல் அவர் இங்கே திரு அமித்ஷா அவர்கள் இனிமேல் ஒரு வாரத்தில் ஒரு நாளோ அல்லதுல ரெண்டு வாரங்களுக்கு இடையில் ஒரு ரெண்டு நாட்களோ இங்கே சென்னையில் வந்து இருந்து முகாமிட்டு அவர் அரசியல் செய்வதாகவும், எனக்கு கூட்டணி அந்த மாதிரி அவங்க அமைச்ச விதம் நமக்கு எல்லாம் தெரியும்.
முகாமிட போகிறாரா? ம்
அப்புறம் இன்றைக்கி நம்ம கேள்விப்படுறோம் எழுபது சீட்டு அவங்க கேட்குறதா நம்ம கேள்விப்படுறோம். அதில் லிஸ்டெல்லாம் கொடுக்குறாங்க.
போன முறை இருபது சீட்டு தான். இப்போ என்ன ரொம்ப பிடுங்க எதுவும் பார்க்குறாங்களா என்ன சீட்டை?
இல்லை, அப்படி தான் தெரியுது.
ம்
என்னென்னா ஐம்பது சீட்டு இவங்களுக்கு இப்போது எந்த வகையில் பார்த்தாலும் எடப்பாடி அவர்களுடைய தலைமையை ஏற்று டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் வரப்போகிறதில்ல. இப்போ அவங்க ஒரு தனி என்டிஏ அப்படின்ற ஒரு இதுக்கு தலைமை இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், திரு நயினார் நாகேந்திரன். அதிமுகவினுடைய தலைமை வந்து திரு எடப்பாடி. இப்போ அவங்களுக்குன்னு கூட்டணி கட்சிகளுக்குன்னு, ஏன்னா அங்கே பாரிவேந்தர்லேருந்து திரு ஜி கே வாசன்லேருந்து நிறைய இப்போ அங்கே ஒரு இப்போ பாமக அன்புமணி தலைமையெல்லாம் அங்கே தான் வரும். அப்போ அவங்களோட எல்லாம் யார் டீல் பண்ணுறது, இதெல்லாம் பிரச்சனைகளையும் வரதான் செய்யும். இவங்க அதுக்கு மட்டும் சேர்த்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இதுக்கே ஐம்பது, அவங்களுக்கெல்லாம் ஒரு இருபது. ஆனால் பாமக ஒத்துக்காது, அவங்க நேரடியாக அவங்க சில தொகுதியில் கேட்பாங்க.
டிமாண்டு எச்சா தான் வைப்பாங்க.
அப்படியெல்லாம் பார்க்க போனோம்னா ஒரு நூறு சீட்டு அவங்க கூட்டணிக்கு ஒதுக்குற மாதிரி நேரிடும். அப்போ கூட்டணி இது நீடிக்குமா, சிதறுமா, சிக்கல் வருமா அப்படின்றது நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம்.
பத்து வருடங்களா வியூக வகுப்பாளராக இருந்தவர் பிரசாந்த் கிஷோர். தமிழ்நாடு ஆகட்டும் பல மாநிலங்களுக்கு மோடிக்கே வந்து பிரதமர் இப்போ வியூக தொடக்க காலத்தில் இருந்தார்.
தொடக்க காலத்தில் வந்து
இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி அவர் பல இடங்களில் விமர்சனம் பண்ணார் தலைமை பற்றி கூட. இன்னைக்கு வந்து பிரியங்கா காந்தியும் பிரசாந்த் கிஷோரோட சந்திப்பு வந்து எந்த லெவலுக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
அவர்கள் தேர்தலுக்கு முன்னாலே, அதாவது பீகார் தேர்தலுக்கு முன்னாலேயே அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் இவர் போய் கேட்டிருக்கிறாரு. முதன் முதல்ல அவர் வந்து ஐநா சபையில் சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அவர் பண்ணிவிட்டு முதல்ல அவர் ராகுல் காந்தியை தான் சந்தித்து சில ப்ரப்போசல்ஸை கொடுக்குறதா நம்ம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். அது ஒரு எந்த விதத்துலையும் அப்போ பொருட்படுத்தலை. ஏன்னா ஏற்கனவே அவருக்கு அங்கே உட்கட்சி பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கிற ச சிக்கல்களையே அவரால் சமாளிக்க முடியாதனால அந்த ஒரு வியூக வகுப்பாளராக வெளியில் தெரிஞ்ச அவர் அதை சக்ஸஸும் பண்ணி காட்டுறாரு. அதில் திரு நரேந்திர மோடிக்கு போய் அவர் எப்படியெல்லாம் ஒரு ப்ரொஜெக்ட் ஆகணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் செஞ்சு,
சக்ஸஸ் ஆனால் கூட, ஆனால் அவரே கட்சி ஆரம்பித்து பா பீகாரில் தோற்று போயிட்டார்.
ஆமாம், அவர் மற்றவங்களுக்கு அதான் நம்ம இப்போது நம்ம ஏற்கனவே ஒரு உதாரணம் கூட சொல்லியிருந்தோம். இப்போ ரஜினிகாந்த் அவர்களையோ அல்லது கமலஹாசன் அவர்களையோ வச்சு அந்த கதைக்கு ஏற்ப நம்ம இயக்குவது அப்படின்னா யா பண்ணிடலாம்.
எளிமையாக இருக்கும். ம்
ஒரு அது ஒரு சக்ஸஸ் ரிசல்ட்டு. அந்த இயக்குனரே, அதுவும் புதுமுகமான ஒரு இயக்குனரோ அல்லது இன்றைக்கி அவர் இப்போ இப்போ நெல்சன் திலீப் எடுத்துக்கலாம், அல்லது லோகேஷ் கனகராஜ், ரஜினி நடிக்கிற கடையில் அவங்க நடித்தாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான். அப்போது அந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதற்கான அவர்கள் இறங்கி நீண்ட நாட்கள் ஒரு தேர்தலில் தாக்கு பிடிப்பது, மக்களோடு இணைந்திருப்பது, விஜயை வந்து இங்கே ப்ரமோட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவரே ஒரு கட்சி இங்கே மாநிலத்தில் ஒரு புது ஒரு நபராக தோன்றி இன்னைக்கு கூட வந்து லட்சிய ஜனநாயக கட்சின்னு மாற்றினவர்கள் ஒரு கட்சியை துவக்கியிருக்கார். லா ஜா காவா அப்படின்னு பொருள் வரும். அப்போது அவர்கள் வந்து தங்களை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்கு தங்களுடைய ஒரு சமுதாய பின்னணியெல்லாம் தேட வேண்டியது இருக்கும். அப்படியெல்லாம் பார்க்கும்போது இவர் வந்து அங்கே ஆர்ஜேடியினுடைய துணைத் தலைவரெல்லாம் இவர் ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய துணைத் தலைவர் வரைக்கும் எல்லாம் இருந்தாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒரு அளவுக்கு எல்லா யாரெல்லாம் தயாராக இருக்க முடியுமோ அங்கெல்லாம் அவர் போய் தேர்தல் பணி செஞ்சுட்டார். காங்கிரஸ் ராகுல் காந்திக்கு இடையில ஏதோ ஒன்று அவருக்கு உட்காந்து ஒரு ஒரு எந்த வகையிலேயே ஏதோ அவருக்கு செட் ஆகாமல் போகலாம். ஆனால் பிரியங்கா காந்தி அவர்கள் இவருடைய பேச்சை உட்காந்து பேசியிருக்கிறது வந்து அவர்கள் கட்சிகளுக்கு அது ஒரு முன்னேற்ற பாதையில் அதை வந்து உயர் வகுப்பாளராக ஒரு வேளை அங்கே அவர் கட்சியிலே இணைக்கிறதாகவும் நம்ம கேள்விப்படுறோம். ஜன் சுரக்ஷா அவங்க இணைச்சிட்டு ஒரு பொறுப்பை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவர் செயல்படுறதா நம்ம கேள்விப்படுறோம். நடந்தால் அது ஒரு நாட்டுக்கு வந்து எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு கட்சி மொனோபொலியாக இருப்பது சரியில்லை. எந்த கட்சியாக ஆட்சியில் இருந்தாலும் எதிர்கட்சி வலிமையாக இருக்கணும். இப்போ காங்கிரஸ் வந்து பல இதாக சிதறுண்டு பல முனைகளாக பிரிந்து நிற்கிறது. அது ஒரு வந்து வலிமையான கட்சியாக உருவெடுக்கணும் அப்படின்றது தான் ஒரு ஜனநாயக நாட்டுக்கு நல்லது.
தொடர்ந்து savukku shankar அவர்கள் வந்து ஆளும் அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வந்தார். அதனால பல வழக்குகள் பல நகரங்களில் அவர் வாங்கியிருக்காரு. கஞ்சா வழக்கு கூட அவர் மீது போடப்பட்டுச்சு. இந்த நிலையில வந்து பட தயாரிப்பாளர் மிரட்டிட்டார் அப்படின்ட்டு கைது செய்யப்பட்டிருக்காரு. இது வந்து திமுக வந்து எலெக்ஷன் நெருங்குறதால திட்டமிட்டு செய்யுது அப்படின்னு நினைக்கலாமா?
இல்லை, அப்படி தான் அவர் வந்து கடந்த காலங்களில் அவர் தன்னுடைய அரசியல் அபிலாஷைகளை கொஞ்சம் வெளிப்பட்டிருக்கிறாரு. நானே வந்து தேர்தலில் நிற்பேன், உதயநிதி எங்கே நிப் நிற்பாரோ நான் அங்கே நிற்பேன், அந்த மாதிரியெல்லாம் அவர் வந்து பேசினார். அதே மாதிரி கடந்த முறை அவர் சிறையில், கடலூர் சிறையில் இருந்தபோது அந்த காவல்துறை இங்கே தான், அதாவது உதயநிதி அவர்களினுடைய ஒரு வற்புறுத்தலில் தான் அவர்கிட்ட வந்து கடுமையாக நடந்துக்கிட்டாங்கன்றதை அவருடைய வீடியோவில் அவர் சொல்கிறார். அதே மாதிரி இங்கேயும் வந்து அவருடைய டார்கெட் வந்து இப்போ வந்து எந்த அதிகாரத்துலேயும் இல்லை, அரசியல் வியூக வகுப்பாளர் மாதிரி வெளியிலேருந்து சபரீசன் அவர்கள் செயல்பட்டு இருக்காருன்னா அவரை டைரெக்டாக அட்டாக் பண்ணுறாரு. அதே மாதிரி க சென்னை மாநகர கமிஷனர் அருண் மேலே வந்து க அட்டாக் பண்ணுறாரு, புனைப்பெயர்கள் எல்லாம் வச்சு அவரை அழைக்கிறாரு. அப்போது அவருடைய விமர்சனங்கள் ரொம்ப க கடுமையாகிட்டு போய் போகும் பொழுது கடந்த காலத்தில் சாட்டை துரைமுருகன் இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப ஒருமையில் இறங்கி போய் அடித்தார்.
கைது செய்ய
இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதிரி எதிர்த்தாக்குதலை அவங்க திட்டம். இப்போ இந்த கேஸ் கொடுத்துருக்கிற கேஸை பொறுத்து மட்டும் நம்ம பார்த்தோம்னா ஒரு தயாரிப்பாளர் இவர் மிரட்டியதாக அவங்க சொல்கிறாங்க. மிரட்டி இருந்தால் அவர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர் தான். இப்போ சவுக்கு சங்கர்னா அது தெரியாமல் இருக்குது. இவங்க நேரடியாக முதல்ல வந்து பத்திரிகையில் பேசியிருக்கலாம். ஏன் இது வந்து வழக்கு போய் அவரை வந்து வற்புறுத்தி அதை வந்து பூட்டை உடைச்சி எடுத்துகிட்டு போய் ஒரு பணம் அவர் அனுப்புனதா தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாய் எனக்கு அனுப்பியிருக்காங்கன்னு அவர் காட்டுறாரு. அப்போ அந்த இடத்துல தான் ஒரு ஒரு வேலை அவர் நாம் எல்லா பக்கமும் குற்றம் குற்றம் சாட்டுகின்ற அவர்கள் தரப்புல இருந்து கூட ஒரு வேளை இந்த மாதிரி நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க.
வேண்டுமென்றே செய்யப்பட்டதாக
ஏன்னா நம்ம இரண்டு பேருனுடைய தரப்பையும் பேசுவது தான் ஒரு நடுநிலை ஊடகத்தினுடைய பணி. அப்போ அப்போது அவங்க முதல்ல போய் இப்போ இன்றைக்கி சென்னை ப்ரெஸ் கிளப்பில் உட்காந்து அவங்க டீட்டெயில் பண்ணுறாங்க. இதையும் அவங்க இந்த மாதிரி சவுக்கு சங்கரை மிரட்டுறாங்க பண்ணாங்க.
முன்னாலேயே ஏமாற்றப்படும் பொழுதே இது பண்ணியிருக்கலாமா?
இவங்க போய் டீல் பேச போயிருக்குன்றாங்க.
ம்
அப்போ டீல் பேச போயிருக்குன்றவங்க வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து அனுப்பிட்டு, அதாவது அன்னைக்கு காத்தாலே அனுப்பிட்டு, அப்போது கா இதில் வந்து சில சந்தேகங்கள் இருக்க தான் செய்யுது. அவர் வந்து கடினமாக பேசுகிறார், வழக்கு தொடுக்கலாம், எல்லாருமே டிஃபர்மேஷன் வழக்கு போடுவதற்கு இப்போ கடந்த காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் வந்து கடுமையான பல பத்திரிகைகள் விமர்சனம் பண்ணாங்க. அப்போ அவங்க வந்து நிறைய வழக்குகள் தான் போட்டாங்க. அவங்கள போய் முடக்கிறதையும் நக்கீரனுக்கு வந்து மிக கடினமாக அவங்க கரண்ட் ஆஃப் பண்ணுறது இந்த மாதிரிலாம் செஞ்சாங்களே தவிர, அவங்க சில வழக்குகள் சில பொடாவில் கூட சில நேரம் போட்டாங்க, நோட்டீஸ் இவங்களே கொண்டு போய் போட்டு போட்டதாகவும் பல இதெல்லாம் இருக்குது. அந்த வகையில் இவர் அவங்களும் கஞ்சாலாம் வச்சு சில பேர்களை போட்டதாக சில குற்றச்சாட்டுகள் உண்டு. அந்த வகையில் இ இந்த வகையில் ஒரு ஜாமீன் வரக்கூடாது, அவர் வெளியில் வரக்கூடாது, தேர்தல் நெருங்குது, தேர்தல் நெருங்குற இடத்துல அவர் பேசுவது ஒருவேளை அவதூறு, அவதூறுனா அவதூறுக்கு வழக்கு போடாமல் ஒருவேளை அவருடைய பேச்சை கேட்பதற்கு ஒரு கூட்டம் பெருசாக பெருகிட்டே போகுது, அது தங்களுக்கு டேமேஜ் ஆகுது அப்படின்னு ஆளுங்கட்சி நினைக்கலாம். ஆனாலும் பத்திரிகை சுதந்திரத்தை, அவர்கள் பத்திரிகை கருத்தை savukku shankar அவர்களும் நாகரிகமான முறையில் ஆதாரத்தோடு பேசணும். அவர்களும் இந்த விஷயத்தை அவர்களை சகிப்புத்தன்மை நிச்சயமாக வேணும். இது மாதிரி தடுக்க தடுக்கத்தான் எந்த ஒரு விஷயமுமே அதிகமான வளர்ச்சியை நோக்கி போவாங்க.
Thiruparankundram பற்றி நம்ம கடந்த முறை பேசியிருந்தோம். தமிழ்நாட்டில் மத சாயல்கள் வந்து மத பூசல்கள் வந்து பெருசாக நடந்ததில்லை. இன்றைக்கி வந்து நீதிமன்ற அமர்வில் வந்திருக்கு. முன்னால் வந்து எல்லைக்கல் அப்படின்னாங்க அரசு தரப்பில், இன்றைக்கி வந்து சமணக்கல் அப்படிங்கிறாங்க.
இல்லை எல்லைக்கல், ஆமாம், அது டைலூட் ஆகிட்டே போகுது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் எதிர்க்கிற விதம் அப்படின்றது வேறொரு காரணத்தை சொல்வது அது முறையாக இருக்காது. ஏன்னா அங்கே இன்னைக்கு அதுக்கப்புறம் இப்போ தர்கா தரப்புல இருந்து சில அப்ஜெக்ஷன் இஸ்லாமிய அவங்க அவங்க வந்திருக்கிறாங்க.
தனிநபர் இதானதுனால தான் நாங்கள் இதை அப்ஜெக்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம்
அவங்களும் வந்து எங்களுடைய தரப்பு வாதத்தை கேட்க வேண்டும் அப்படின்னு வந்திருக்காங்க. ஏன் அன்னைக்கு நீங்கள் எதுவும் முறையிடலை, இல்லை எங்களுடைய காணொலியில் எங்களோட எங்களை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லிட்டு இப்போ அவங்க ஒரு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மா என்னதான் இருந்தாலும் தீவிரமான ஒரு எதிர்ப்பை பதிய செய்யக்கூடிய, அதாவது விளக்கை ஏற்றுங்க ஏற்றாதீங்கன்ற கருத்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எந்த திட்டமும் இல்லை. அப்போ இப்போ திடீர்னு இப்போ இந்த சர்வேக்கல் அப்படின்றத நீண்ட நெடு நாட்களாக அதை கொண்டு போக முடியாது. அப்போ இப்போ சமணம் இப்போ அந்த சை அந்த பக்கம் நம்ம நாமளும் பதிவு செஞ்சுருந்தோம். அந்த சமண படுக்கைகள் அவர்கள் வாழ்ந்த இதெல்லாமே அதுவும் தொன்று தொட்டு, அதாவது இந்த ம ஒரு மலை தோன்றியதில் பல இடத்துல வந்து கழுகுமலை மாதிரியான இடத்துல எல்லாம் போனீங்கன்னா அது எல்லாமே சிலை, அது பெட் எல்லாமே இருக்கும்.
அது மிக பழமையான.
அது வந்து மதுரையிலையும் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான ஒரு இதை கொண்டு வராங்க. அங்கே எங்கேயுமே தூண் ஒரு ச சர்வேக்கல்னா அது ஒரு அதுக்கு ஒரு அளவு இருக்குது. மலை இது வந்து சமணர்களே கூட என்ன பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ இந்த சர்ச்சைகள் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அடுத்து அதனுடைய வரக்கூடிய தீர்ப்பையும் அதனுடைய என்ன விதமான எதிர்வினைகள் வருது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பேசுவோம் நிச்சயம்.
தொடர்ந்து அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம சேனலில் பேசுவோம். உங்கள் கருத்தை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.